அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த முப்பத்தி ஒரு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் என்ற அளவிற்கு பல மாற்றங்களும் எதிர்பாராத முன்னேற்றங்களும் நிறைந்த ஒரு மாதமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் கடகராசியில் சூரியனும் புதன் வக்ர இயக்கத்திலும் இருக்கிறாரு. சிம்ம ராசியில் சுக்கிரனும் கன்னிராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி வக்ர இயக்கத்திலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரேஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை உள்ள இந்த மாதத்துல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி சுக்கிரன் புதன் ஆகிய இருவருமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க இந்த மாதம் முழுவதுமே. இதனால உங்களுக்கு எதிர்பாராத பணவரவு காத்திருக்குதுங்க. பண கஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல மற்ற கிரகங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. குறிப்பா உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் வக்ரகதியில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால வரவுக்கு மீறிய செலவுகள் நீங்கள் சமாளிக்க வேண்டி இருக்குங்க. நீங்கள் என்னதான் முயற்சித்தாலும் கூட ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு செலவுகள் வந்து கொண்டே இருக்குங்க. இந்த செலவுகளால் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் செலவு மட்டும் ஆகி கொண்டே இருக்குங்க. இந்த செலவுக்கு ஏதாவது ஒரு வகையில் பணவரவு இருந்து கொண்டே தாங்க இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதே போல எதிர்பாராத இடங்களிலிருந்து உதவிகள் கிடைப்பது மனதிற்கு சற்று ஆறுதலை அளிக்கும் விதமா அமையிருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தில் கேது இருப்பதால குடும்பத்தில் உறவினர்களிடையே ஒற்றுமை குறையுங்க. அதன் காரணமாக மன அமைதி பாதிக்கப்படுவது ஏற்படுங்க. அதனால் கூடுமான வரைக்கும் உங்களுடைய மனதையும் நீங்களும் சற்று பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது நல்லது. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அதற்கான ஏற்ற ஒரு காலகட்டமா இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காலகட்டங்களை திருமண சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. குரு பகவானும் சாதகமாக இல்லாததால வரனை தவறான வரனை நிச்சயித்து விடும் வாய்ப்புகள் இருக்குது. முயற்சிகளை ஒத்தி போடுவது மிக மிக அவசியங்க. சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் ஏற்படுங்க. பிள்ளைகளுடைய பிரச்சனை கவலை ஏற்படுத்துங்க. இருந்தாலும் பொறுமையாகவும் நிதானமாகவும் கையாளும் போது எண்ணற்ற தீர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகம் இருக்குது. மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனஸ்தானத்தில் ராகுவும் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும் நிலை கொண்டுள்ளதால அன்றாட கடமைகள்ல நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம பொறுப்புகள்ல நீங்கள் தவறுகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டும் பட்சத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை உங்களுடைய கண் பார்வையில் முடிப்பது நல்லது. பாடுபட்டு உழைத்தாலும் கூட மேலதிகாரிகளை முதல் இரண்டு வாரங்களுக்கு திருப்தி செய்ய முடியாதுங்க. அதனால் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஆனா இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுக்க வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. ஒரு சிலருக்கு பொறுப்புகள் மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. உயர் அதிகாரிகளுடன் அலுவலகம் சம்பந்தமான விஷயங்களை விவாதிக்கும் போது உங்களுக்கு பொறுமை, சாதுரியம் மிக மிக அவசியங்க. விருப்பத்திற்கு மாறான இடமாற்றம் செய்யப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த இடமாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த இடமாற்றத்தின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை உள்ள காலகட்டங்களில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையாகவும் சிக்கனமாகவும் இருக்க வேண்டிய ஒரு மாதமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. சந்தை நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் நியாயமற்ற போட்டிகள் சற்று கடினமாகவே இருக்குங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு குறையுங்க. சக கூட்டாளிகளினால் பிரச்சனைகள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் உற்பத்திக்கு அத்தியாவசியமான மூலப்பொருட்களுடைய விலை அதிகரிக்குங்க. வெளிமாநில தொழிலாளர்களுடைய நியாயமற்ற கோரிக்கைகள் கவலை அளிக்குங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வரவேண்டிய பாக்கிகளை வசூலா வசூலிப்பதில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். கூடுமான வரைக்கும் எந்த ஒரு பொருளையும் கடனுக்கு கொடுக்க வேண்டாங்க. முன்பணம் வாங்கி கொண்டு சரக்குகளை அனுப்புவது நல்லது. உங்களுடைய லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள கடுமையாக நீங்கள் பாடுபட வேண்டியிருக்குங்க. புதிய முதலீடுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. அப்படியே முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபட்டாலும் முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது. மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்விக்கு அதிபதியான புதன் சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதால படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. பாடங்கள்ல மனம் படியுங்க, மனதில் தெளிவு, நினைவாற்றலும் மேலிட இருக்குது. உயர்கல்விக்கு பண உதவி கிடைக்க இருக்குதுங்க. உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப மேற்படிப்பிற்கு இடம் கிடைக்குங்க. ஒருவேளை நீங்கள் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகள் கண்டிப்பா இந்த மாதத்துல நீங்க மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நீங்கள் விருப்பப்பட்ட பாடத்திற்கான அனுமதி உங்களுக்கு கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. அதே போல நேர்முக தேர்வுகளில் எளிதாக வெற்றி பெற்று நல்ல ஒரு மதிப்பெண்களை பெற்று வேலையில் அமர்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. மிதுன ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் செவ்வாய், ராகு, சனி பகவான் ஆகிய மூன்று கிரகங்களும் அனுகூலமாக இல்லைங்க. இந்த காலகட்டங்கள்ல விவசாயத்துறைக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டுங்க. இதனால் உழைக்கும் அளவிற்கு விளைச்சல் கிடைப்பது மிகவும் கடினம் தாங்க. பழைய கடன்களினாலும் ஒரு சில தடங்கல்கள் ஏற்படலாங்க. சந்தையிலும் எதிர்பார்க்கும் அளவிற்கு உங்களுடைய சரக்குகளுக்கு விலை கிடைக்காது. ஆனால் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப செலவுகளை சமாளிப்பது சற்று சிரமமாக தாங்க இருக்கும். நெருங்கிய உறவினர்களுடைய மனப்போக்கு வேதனை அளிக்குங்க. திருமணத்திற்காக காத்துள்ள கன்னியருக்கு வரன் அமைவதில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. அதே போல புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் பெண்மணிகளுக்கு மனதிற்கு திருப்தி அளிக்காத நிறுவனத்தில் சுமாரான வேலை கிடைக்குங்க. ஆனா இந்த வேலையை அடிப்படையாக வைத்து ஒரு நல்ல வேலை கூடிய விரைவில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. மிதுன ராசினியர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் உள்ள திருக்கோவில் ஒன்றில் மாலையில் தீபம் ஏற்றி வைத்து தரிசித்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.